அனைவருக்கும் அன்பான வணக்கம் கோடை காலம் ஆரம்பிச்சாச்சு இந்த கோடை காலத்துல நம்மளோட உடல் நலனை பேச முக்கியமான ஒரு எட்டு தான் நம்ம பார்க்க போறோம் பொதுவாக இப்ப யோக பயிற்சிகள் வந்து நம்ம சொல்லிட்டு வரோம் நம்ம சேனலில் இப்போ யோக பயிற்சி செய்றவங்களுக்கு இந்த பயிற்சி மட்டும் போதுமா அப்படின்னா அப்படின்னு கிடையாது ஒவ்வொரு பருவ காலங்களிலையும் ஒவ்வொரு விதமான செயல்முறைகளை நம்ம வந்து கடைபிடிக்கிறதுனாலையும் நமக்கு ஆரோக்கியம் வந்து மேம்படும் வெறும் பயிற்சி மட்டும் நம்ம பண்ணிட்டா நமக்கு அந்த ஆரோக்கியம் கிடைச்சிருமா அப்படின்னா கிடையாது சில நம்மளோட தவறான செயல்பாடுனாலையும் நம்மளோட ஆரோக்கியம் வந்து என்ன செய்யலாம் பாதிக்கப்படலாம் அப்படி இந்த கோடை காலங்கள்ல நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான முக்கியமான ஒரு எட்டு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம் அதுல முதலாவதா நம்ம ஒரு நாளைக்கு இருவேளை வந்து கண்டிப்பா குளிக்கணும் நீராடணும் பொதுவா யோகா பயிற்சிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க காலையில குளிச்சுட்டு பயிற்சி பண்ணுவாங்க இல்ல பயிற்சி முடிச்சுட்டு குளிச்சிருவாங்க ஆஹ் சிலவங்க இருவேளையும் குளிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருப்பாங்க அப்படி பழக்கம் இல்லாதவங்களும் இந்த கோடை காலத்துல ஒரு நாளைக்கு இரண்டு முறை வந்து கண்டிப்பா வந்து குளிக்கணும் சோ குளிக்கிறதுனால என்ன அப்படின்னா நம்மளோட உடல் வெப்பநிலை வந்து சமநிலையில இருக்கும் உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியில போகும் இவ குளிர்காலங்கள் மற்ற காலங்களை விட நம்ம உடம்புல அதிகமான வேர்வை வந்து வர்றதுனால சோ உடல் உடலுக்கு மேல தோலுக்கு மேல அதிகப்படியான பாக்டீரியாக்கள் கிருமி தொற்று வந்து அதிகமா இருக்கும் அது வந்து ஆஹ் சோ நம்மள இருந்து மத்தவங்களுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு அதிகம் இப்ப சின்ன குழந்தைங்க இருந்தாலும் நம்ம குழந்தைய தூக்குறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வேகமா வந்து பரவிடும் ஸோ அதனால ஒரு நாளைக்கு காலையில குளிக்கணும் அதே மாதிரி இரவு அஹ் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம தூங்கணும் அந்த மாதிரி இரு வேலையும் குளிக்கிற ஒரு பழக்கம் வந்து இந்த கோடை காலத்துல இருக்கணும் அதுக்கப்புறம் இலகுவான இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா ரொம்ப இலகுவான உடை வந்து அணியணும் கோடை காலங்கள்ல இறுக்கமான உடை வந்து அணியக்கூடாது ரொம்ப லேசான அந்த காட்டன் அந்த மாதிரியான உடை வந்து அணியணும் இப்ப சிலவங்க வேலைக்கு போவாங்க நான் பாக்குற வேலையில வந்து எனக்கு அந்த மாதிரியான ட்ரெஸ் கோடு வந்து இருந்தாதான் என்னால வேலைக்கு போக முடியும் அப்படின்னா அது தவிர்க்க முடியாத ஒண்ணு மற்ற நேரங்கள நீங்க வீட்டுல இருக்கும்போது வெளியில சுற்றுலா போறீங்க மற்ற விஷயங்களுக்கு போறீங்கன்னா கொஞ்சம் இலகுவான உடை அணியணும் ஸோ இந்த உடையை தாண்டி உடம்புக்குள்ள வந்து அந்த காத்து வந்து போகணும் உங்க உடல்ல இருக்கக்கூடிய வெப்பம் வந்து வெளியேறதுக்கு நம்மளோட உடை வந்து ஒரு தடையா வந்து இருக்கக்கூடாது ரொம்ப இறுக்கமான உடை அணியக்கூடாது அதே மாதிரி இறுக்கமான உள்ளாடைகளும் அணியக்கூடாது ஸோ அது வந்து வேர்வை வந்து என்னவாது காத்தோட வந்து கரையாம அது வந்து நோய் தொற்ற வந்து நமக்கு என்ன பண்ணும் உருவாக்கும் அப்புறம் மூன்றாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த கோடை காலங்களில் நம்மளோட உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்ல திரவ உணவாக நம்ம எடுக்கணும் பெரும்பாலும் காலையில பாத்தீங்கன்னா நல்ல திட உணவு மற்ற நாட்களை மாதிரி இட்லி பொங்கல் பூரி இந்த மாதிரி கடினமான உணவுகளை வந்து நம்ம எடுக்காம திரவ உணவுகளை வந்து எடுக்கணும் நம்ம கூழ் குடிக்கிறது கஞ்சி குடிக்கிறது அந்த மாதிரி இல்லை பழங்கள் சாப்பிட்றது பழச்சாறு எடுக்கிறது அந்த மாதிரி நம்மளோட உணவு வந்து எளிதில் வந்து ஜீரணம் ஆகக்கூடிய உணவுகளாகவும் இருக்கணும் கோடை காலங்களில் பொதுவா உடல் வெப்பநிலையினால ஜீரண சக்தி வந்து நல்லாதான் இருக்கும் இப்ப இருந்தாலும் அந்த திரவ உணவா இருக்கும் போது நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்துகள் வந்து குறையாம இருக்கும் சோ உணவு மட்டும் இல்லாம மத்த வேலைகளே நம்ம என்ன பண்ணணும் தண்ணீர் வந்து அதிகமா குடிக்கணும் தண்ணி அதிகமா குடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம இளநீர் குடிக்கலாம் மோர் குடிக்கலாம் ஆஹ் எலுமிச்சை சாறு அந்த மாதிரி குடிக்கலாம் கரும்பு சாறு குடிக்கலாம் ஆஹ் இப்ப கோடை காலங்கள எனக்கு அதிகமா தாகம் எடுத்துட்டே இருக்கு ஆஹ் நான் வந்து வெயில வேலை செய்யறேன் இந்த மாதிரி வெளியில வந்து அதிகமா பயணம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் அந்த மாதிரி செயற்கை பானங்களை நம்ம குடிக்காம இந்த நேரங்கள்ல நம்ம இயற்கை பானங்களை குடிக்கிற பட்சத்துல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து நல்லா சுத்திகரிக்கும் உடல்ல நீர் சத்து வந்து குறைபாடு இல்லாம இருக்கும் நீங்க செயற்கையான கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி எல்லாம் உங்களோட சிறுநீரகம் வந்து பாதிக்கப்படும் நம்ம குடிக்கும்போது போது நல்லா சுவையாதான் இருக்கும் சோ அதுல இருக்கக்கூடிய அந்த செயற்கை ரசாயனத்தை வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி வெளியில அனுப்பும் போது உங்களுக்கு சிறுநீரகம் வந்து என்ன செய்யும் அதிகமா பாதிக்கப்படும் சோ அதனால இந்த இயற்கையான பானங்களை நம்ம அருந்துறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணணும் இப்ப வெயில வந்து அதிகமா நான் பயணம் பண்றேன் தான் வேலை பாக்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த நாலாவதா இருக்கக்கூடிய டிப்ஸ் என்ன அப்படின்னா நீங்க கண்ணாடி போட்டுக்கணும் ஸோ கண் வந்து பாதிக்கப்படலாம் ரொம்ப வெப்பத்தினால என்ன செய்யும் இப்போ ஏற்கனவே இப்போ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய பார்வை குறைபாடு வந்து ஏற்படுது சின்ன வயசுல இருந்தே என்ன பண்ணுதாங்கன்னா கண்ணாடி போட ஆரம்பிச்சிருக்காங்க அதுலயும் இப்போ உடம்புல இருக்கக்கூடிய நம்ம இப்ப இருக்கக்கூடிய சாப்பாடுகள்ல உடல் சத்து குறைபாடுனால இந்த வெயில் அதிகமா அலைஞ்சோம் இந்த வெயில் காலங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா என்னோட பார்வை வந்து பாதிக்கப்படலாம் அதனால நீங்க என்ன பண்ணனா உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த நீங்க கூலிங் கிளாஸ் இந்த கண்ணாடி போட்டுட்டு தான் வந்து என்ன செய்யணும் நீங்க வெளியில போகணும் சோ ஆறாவதா முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா வெயில் காலங்களில் எல்லாருக்குமே இந்த தொற்றுக்கள் இருக்கலாம் வேர்வே அதிகமாக வர்றதுனால சிலவங்களுக்கு வேர்கூறு வந்து வரலாம் உடம்புல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பருக்கள் வரும் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய அந்த கெமிக்கல்ல இருக்கக்கூடிய பவுடரு யூஸ் பண்றது யாரோ சொல்றாங்க அப்படின்னு கண்ட கண்ட பொருட்கள் எல்லாம் பயன்படுத்துவாங்க அந்த மாதிரி பயன்படுத்தாம நீங்க இயற்கையான பொருட்களை பயன்படுத்தலாம் உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய இப்ப உதாரணத்துக்கு நம்ம சந்தனம் பயன்படுத்துறது இல்ல நீங்க மருத்துவரை போய் அணுகி அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க கொடுக்கக்கூடிய மருந்தை நீங்க அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு என்னவாகும் அந்த பிரச்சனையில் வந்து ஈஸியா விடுபட்டுலாம் இப்போ நீங்க வேர்க்கூர் வருது உடம்புல இருந்த மாதிரி தொற்றுக்கள் ஏற்படுது சர்மம் வந்து பாதிக்குன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய கெமிக்கல்லாம் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்திங்கன்னா கோடை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்னவா இருக்கும் அதுல நிறையா நிறைய உங்களுக்கு தொந்தரவு வந்து ஏற்படும் அப்புறமா ஏழாவதாக ஒரு விஷயம் முக்கியமான ஒரு விஷயம் அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் ஆயில் பாத் எடுக்கணும் வாரம் வந்து இரண்டு தடவை என்ன செய்யணும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் பொதுவாகவே மனிதர் வந்து என்ன பண்ணணும் அடிக்கடி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அதுல இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனா என்னது அப்படின்னு தெரியாம இருக்காங்க அது கோடை காலத்துல நீங்க கண்டிப்பா வாரத்துல முறை வந்து என்ன செய்யணும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் இப்ப சிலவங்களுக்கு சளி தொற்று இருக்கு நிறைய கபம் அதிகமா இருக்கு அப்படின்னா அந்த நேரங்கள்ல மழை பெய்யுது காலமா இருக்குன்னா நீங்க அந்த நேரங்கள்ல என்ன தச்சு குளிக்க வேண்டாம் மற்றபடி இந்த சம்மர் காலங்கள்ல வெயில் அதிகமா இருக்கிற டைம்ல வந்து நீங்க என்ன செய்யணும் வாரத்துல இருமுறை வந்து கண்டிப்பா என்ன செய்யணும் ஆயில் பாத் வந்து எடுக்கணும் அது ரொம்பவே உங்களுக்கு நல்லது அதுக்கப்புறம் எட்டாவதாவது ஒரு விஷயம் உடற்பயிற்சி செய்யணும் மத்த தான் உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு கிடையாது இந்த கோடை காலங்கள்ல வந்து இயற்கையாகவே என்ன செய்யணும் உடம்பு வந்து நல்ல வெப்பநிலை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்போ நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு முறையாவது ஒண்ணு காலையில இல்லைன்னா மாலையில கண்டிப்பா உடற்பயிற்சி இல்ல யோகா பயிற்சிகள் இல்ல உங்களுக்கு எதுலயாவது ஒரு விளையாட்டுல வந்து ஆர்வமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த விளையாட்ட நீங்க விளையாடலாம் சோ அது வந்து உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது ஆஹ் ஏற்கனவே கோடை நேரத்துல வந்து வேர்வை வந்து அதிகமா வெளியில வரும் அதுல நீங்க இந்த உடற்பயிற்சி செய்யும் போது உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடும் போது உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த வேர்வை மூலமாக வெளியில வரும் உடல் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும் சோ இப்ப நம்ம பார்த்த இந்த எட்டு விஷயத்தை நீங்க பின்பற்றி பாருங்க உங்களுக்கு கோடைக்காலம் மட்டும் இல்லாம மற்ற நேரங்கள்லயும் என்ன வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து நல்லாவே இருக்கும் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம் நன்றி